SMART THIRAI நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். சின்ன சின்ன யூடியூபர்ஸ் கிட்ட இருந்து பெரிய யூடியூபர்ஸ் வர எல்லாருமே சந்தோஷமா welcome பண்ற ஒரு நிகழ்ச்சி தான் பிக் பாஸ். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு பிற மொழிகள்லையும் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்குன்னு செப்பரேட்டா ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. அதே அளவுக்கு ஈகரா யூடியூப் கிரியேட்டர்ஸ், மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் எல்லாம் இந்த நிகழ்ச்சியை உற்று நோக்கி கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை தமிழ்ல உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் 7 சீசன் வரைக்கும் தொகுத்து வழங்கிக்கிட்டு இருந்தாரு. சமீபத்துல சீசன் 8 அவர் தொகுத்து வழங்க போறதில்ல அப்படின்ற தகவல்லாம் வெளிவந்தது. அதை தொடர்ந்து நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கலாம் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியானது. மொத்தத்துல யாரு தொகுத்து வழங்கினாலும் கண்டிப்பா உலக நாயகனை அந்த மேடையில நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்கன்றது மட்டும் உண்மை. ஆக மொத்தம் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் ரசிகர்களுக்கு யாரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருப்பாங்க அப்படின்ற ஒரு ஆவல் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த நிலையில பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்யக்கூடிய தொலைக்காட்சி நிறுவனம் எந்த சீசன்லையும் இல்லாத மாதிரி வரவிருக்கிற சீசனுடைய ப்ரோமோக்களை மக்கள் தான் வெளியிட போறாங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. பிக் பாஸ் சீசன் 8ல நடிகரும் இயக்குனருமான திரு பார்த்திபன் அவர்கள், குக் வித் கோமாளி நடுவராயிருந்த திரு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள், நடிகை பவித்ரா ஜனனி, அக்ஷிதா, குக் வித் கோமாளி ஜோயான நிறைய பிரபலமான நட்சத்திரங்கள் பங்கேற்க இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு.
இயக்குனர் சுந்தர்சி அவர்களின் இயக்கத்துல வைகை புயல் வடிவேலு அவர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த திரைப்படத்தினுடைய நகைச்சுவை காட்சிகள் ரசிகர்கள் கிட்ட ஒரு தனி இடத்தை பிடிக்கும். அதுலயும் ரெண்டு பேரும் சேர்ந்து திரையில வந்தா சொல்லவே தேவையில்லை, அந்த காட்சிகள் எல்லாம் ரொம்ப ஸ்பெஷலானதா இருக்கும். இயக்குனர் சுந்தர்சி மற்றும் நடிகர் வடிவேலு இவர்கள் கூட்டணியில உருவான வின்னர், கிரி, நகரம்னு எல்லா படத்தினுடைய நகைச்சுவை காட்சிகளும் இன்னைக்கும் ரசிக்கும்படியா இருக்கு. இந்த நிலையில இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்ததா ஒரு படத்துல ஒர்க் பண்ண இருக்காங்களாம். இந்த படம் முழுக்க முழுக்க முழு நேர நகைச்சுவை திரைப்படமா இருக்க போகுதாம்.
பென்ஸ் மீடியா தயாரிக்கிற இந்த திரைப்படத்தை சுந்தர்சி அவர்கள் தான் இயக்க இருக்காராம். படத்துக்கு கேங்கர்ஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண திரைப்படங்கள்ல பெரும்பாலானோருக்கு வின்னர் படம் தான் ஃபேவரேட்டா இருக்கும். உங்களுடைய ஃபேவரேட் மூவி எதுன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம அடுத்த நியூஸ் என்னன்றதை போய் பார்க்கலாம். மலையாள திரையுலகத்துல ரொம்பவுமே பாப்புலரா இருக்கிற ஒரு நடிகை தான் மஞ்சு வாரியர். தமிழ்ல அசுரன் திரைப்படத்துல நடிச்சு அறிமுகமானாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே இவங்களை தமிழ் ரசிகர்கள் நிறைய பேருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அசுரன் திரைப்படத்துக்கு அப்புறமா துணிவு திரைப்படத்திலையும் இவங்க கதாநாயகியா நடிச்சிருந்தாங்க. இவங்க இப்போ நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருக்கிற வேட்டையன் திரைப்படத்திலையும் விடுதலை 2 திரைப்படத்திலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல வேட்டையன் திரைப்படத்தினுடைய மனசிலாயோ பாடல் வெளியாகியிருக்கு. இந்த பாடலினுடைய லிரிக்ஸ் வீடியோவும் யூடியூப்ல அப்லோட் ஆகியிருக்கு.
இந்த லிரிக்ஸ் வீடியோல சூப்பர் ஸ்டார் அவர்களும் மஞ்சு வாரியர் மேடமும் நடனமாடுற ஸ்டில்ஸும் இருக்கு. அந்த போட்டோஸ்ல மஞ்சு வாரியர் மேம் சாரி கட்டி பார்க்கவே ரொம்ப அழகா இருக்காங்க. லிரிக்ஸ் வீடியோல சில நொடிகள்ல தான் இவங்களுடைய போட்டோஸ் வந்திருக்கு. அந்த சில வினாடிகள்லயே பார்த்தவங்க மனசுல ஒரு ஸ்ட்ராங்கான இடம் பிடிச்சிட்டாங்க. இப்ப நிறைய பேர் எப்ப இந்த பாடலினுடைய வீடியோ வெளியாகும்னு காத்துட்டு இருக்காங்களாம். நாமளும் காத்திருப்போம். 2018வது வருஷம் இயக்குனர் பிரேம்குமார் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த 96 படம் ஒரு பயங்கரமான ஹிட் கொடுத்தது. இந்த படத்துல நடிகர் விஜய் சேதுபதி, நடிகை த்ரிஷான்னு நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. இதே படத்தை தெலுங்குலையும் மிஸ்டர் ஷர்வானந்த், நடிகை சமந்தா இவங்க நடிச்சு ஜானுன்ற பேர்ல ரீமேக் பண்ணாங்க. ஆனா தமிழ் அளவுக்கு தெலுங்குல ஒன்றும் படம் பெருசா ரீச் ஆகல. இப்போ இயக்குனர் பிரேம்குமார் அவர்கள் நடிகர் கார்த்தி அவர்களையும் நடிகர் அரவிந்த் சாமி அவர்களையும் வச்சு மெய்யழகன் அப்படின்ற படத்தை இயக்கியிருக்காரு. அந்த படமும் திரைக்கு வர்றதுக்காக காத்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இயக்குனர் பிரேம்குமார் அவர்கள் 96 படத்தினுடைய இரண்டாவது பாகத்தை இயக்கலாம் அப்படின்ற பிளான்ல இருக்காருன்னு தகவல்கள் வெளியாகிருக்கு. இந்த படத்தினுடைய கதையை விஜய் சேதுபதி அவர்களின் மனைவி கிட்ட சொன்னப்போ அவங்களுக்கு இந்த கதை ரொம்பவுமே பிடிச்சிருச்சாம். அதனால இயக்குனர் அவர்கள் இந்த படத்தினுடைய இரண்டாவது பாகத்தை எடுக்கணும் அப்படின்ற ஐடியால இருக்காராம். இந்த படத்துல நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள், நடிகை த்ரிஷா அவர்களும் நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் நடன இயக்குனரா இருந்து அதுக்கப்புறம் திரைப்படங்கள்ல நடிச்சு முனி திரைப்படத்தின் மூலமா பேய் கதைகளை மையமா வச்சு அடுத்தடுத்த திரைப்படங்களையும் இயக்குனாரு. முனி திரைப்படத்தை தொடர்ந்து வந்த காஞ்சனா, காஞ்சனா பார்ட் 2 எல்லா படங்களுமே வெற்றி படங்களா தான் அமைஞ்சது. சமீப காலமா காஞ்சனா பார்ட் 4 திரைப்படத்தினுடைய திரைக்கதையை லாரன்ஸ் அவர்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்தது. திரைக்கதைகள் எழுதி முடிக்கப்பட்ட நிலையில 100 கோடி பட்ஜெட்ல காஞ்சனா பார்ட் 4 படம் உருவாக போகுதாம். இந்த திரைப்படத்துல 2 கதாநாயகிகள் நடிக்க இருக்காங்களாம். அதுல ஒரு கதாநாயகியா பூஜா ஹெக்டே அவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய சம்பளமும் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க நடிக்க இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இன்னொரு கதாநாயகியா நயன்தாரா அவர்கள் நடிக்கலாம் அப்படின்னு அவங்க கூட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த திரைப்படத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வர்ற வரைக்கும் நம்ம கண்டிப்பா வெயிட் பண்ணதாங்க வேணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், mister Dhanush, mister Vikram, mister Vijay சேதுபதினு முன்னணி நடிகர்களை வச்சு படம் இயக்கியவர் தான் டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். இவர் இப்போ நடிகர் சூர்யா அவர்களினுடைய 44வது திரைப்படத்தை இயக்கிக்கிட்டு வராரு. இந்த திரைப்படத்துல நடிகை பூஜா ஹெக்டே, நடிகர் ஜெயராம்னு நிறைய பேர் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பும் பாதிக்கு மேல முடிஞ்சிருச்சாம். அதே சமயம் அடுத்த படத்திற்கான பணிகளையும் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணிருக்காராம். அடுத்த படத்திற்கான கதையை நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் கிட்ட சொன்னப்போ நடிகர் ஜெயம் ரவிக்கும் கதை ரொம்ப பிடிச்சி போயிட்டு படத்துல நடிக்கிறதுக்கு ஓகேயும் சொல்லிட்டாராம். நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் பிரதர், காதலிக்க நேரமில்லை, ஜீனி இந்த படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படங்களும் அடுத்தடுத்தா திரைக்கு வர காத்துட்டு இருக்கு. நடிகர் சூர்யா அவர்களை வச்சு இயக்கிக்கிட்டு இருக்கிற திரைப்படத்தின் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா நடிகர் ஜெயம் ரவி அவர்களினுடைய படத்தையும் ஆரம்பிக்க போறாராம்.